கனவுகளை நனவாக்குவதற்கு புத்தாண்டில் செயற்படுவோம், வாழ்த்து செய்தியில் ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் தொடர்பான செய்தி பிரதானமாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே சுதந்திரத்தின் பின்னர் வரலாற்றில் முதல் தடவையாக மக்கள் நேய அரசாங்கத்தை உருவாக்கி அனைத்து மக்களும் ஒன்றிணைந்து அபிவிருத்தி அடைந்த இலங்கை பற்றிய கனவை நனவாக்கும் வாய்ப்பு மக்களுக்கும் எமக்கும் கிடைத்திருக்கிறது. இதற்கு முன்னர் தவறவிடப்பட்ட சாதனைகளை மீண்டும் நாட்டுக்கு வென்று கொடுக்கவும் மக்களின் கனவுகளை நனவாக்கவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டில் மேலும் உறுதியுடன் அர்ப்பணிக்க நடவடிக்கை எடுப்போம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விடுத்திருக்கின்ற புத்தாண்டு வாழ்த்து செய்தியில் தெரிவித்திருக்கின்றார். சுதந்திரத்தின் பின்னர் இலங்கை வரலாற்றில் முதல் தடவையாக மக்கள் நேய அரசாங்கத்தை உருவாக்கி அனைத்து மக்களும் ஒன்றிணைந்து அபிவிருத்தியடைந்த இலக்கை இலங்கை பற்றிய கனவை நனவாக்கும் வாய்ப்புகள் உங்களுக்கும் எமக்கும் கிடைத்திருக்கிறது. விட்டுக் கொடுக்க முடியாத இந்த பாரிய பொறுப்பு நம் அனைவரின் தோள்களிலும் சுமத்தப்பட்டிருக்கிறது. அந்த பொறுப்பு குறித்து எங்களுக்கு நல்ல புரிதல் இருக்கிறது. இந்த நூற்றாண்டின் தவறிடப்பட்ட சாதனைகளை மீண்டும் நாட்டுக்கு வென்று கொடுக்கவும் மக்களின் கனவுகளை நனவாக்கவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டில் மேலும் வீரியத்துடனும் உறுதியுடனும் அர்ப்பணிக்க நடவடிக்கை எடுப்போம் என்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தன்னுடைய புத்தாண்டு வாழ்த்து செய்தி, நாட்டு மக்களுக்கான புத்தாண்டு வாழ்த்து செய்தியில் குறிப்பிட்டிருக்கின்றார்.